வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மணி நேரம் ஓடிருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ரிவர்ஸ் வீடியோ ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க டிஎன் இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில் அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்